என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
அம்மா நான் கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆகுமா?
ஏய், என்ன பண்ற? வெளியில போகணும்னு சொல்லியிருந்தனே.
அம்மா இல்லம்மா, இங்க அஞ்சலி கொஞ்சம் தனியா இருக்காளா, அப்படியே அவகிட்ட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்குள்ள அஜய் அவங்கள வந்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்துடுறேன்.
ஓ அப்படியா, அஞ்சலி தனியா இருக்காளா? இங்க வரலாம்ல, அவளே கூட்டிட்டு வரலாம்ல.
அம்மா இல்ல, இப்ப அஜய் வந்துருவாங்க, அதனாலதான்.
ஓ அப்படியா, சரிடி, சீக்கிரம் வா.
10 நிமிஷத்துல வந்துடுறேம்மா.
சரி ஓகேடி, வந்துடுறி.
சரிம்மா, சரி வச்சிடுறேம்மா.
ஆ சரிடி.
ஹாய் அனு, எப்படி இருக்க? ஏ வாடி கவிதா, என்னடி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, காணவே காணோம், இந்த பக்கம்ல வரதில்ல. ஏ வீட்ல வர்க் காலேஜ் போயிட்டு இருந்தேனா, அதனால தான் வர முடியல. எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டி. ஆமா, என்ன இங்க உட்கார்ந்துட்டு இருக்க, நீ இந்த பக்கம் எதுக்கு வந்திருக்க? ஏ என் ஃப்ரெண்ட் அஞ்சலி இருக்காங்கறல, அவ வீடு இங்க பக்கத்துல தான். பாத்தியாடி, அவங்கலாம் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன மறந்துட்ட? ஏ அப்படியெல்லாம் இல்ல, அந்த பக்கம் வரதில்ல, வந்தா கண்டிப்பா உன்னை பார்க்காம போவேனா? அந்த பக்கம் வந்தாதான் பார்க்கணுமா, இல்லாட்டினாலும் வந்து பார்க்க மாட்டியாடி? அதுதான் இப்ப பாத்துட்டு இல்ல, இதுக்கு மேல வந்துட்டே இருக்க விடு. சரி, யாரோ தெரிஞ்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சா, அதான் இந்த பக்கம் வந்தேன். ஏய் சரி, காஃபி குடிக்கிறியா? ஏய் இப்ப எதுக்கு? ஏய் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், வா, இங்க தான் இருக்கு, இங்க பார்க் பக்கத்துலயே காஃபி ஷாப் தான் வா. ஏய் உன் ஃப்ரெண்ட் இங்க இருக்கானால போய் பார்ப்போம். இருடி, 2 நிமிஷம் காஃபி குடிக்கிறதுக்காக போதா வா. சரி வா போலாம். வீடு என்ன இங்க தானா? ஆமா, 2 ஸ்டெப் எடுத்து வச்சா வீடு அவ்வளவுதான். ஓ அப்படியா, சரி வா, காஃபி குடிச்சிட்டே போவோம். ஏ அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போலன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காத, ஏன்னா அவளுக்கும் காஃபி போட தெரியாதா, எனக்கும் போட தெரியாதா, அதான் கடையிலேயே காஃபி வாங்கி கொடுத்தரலாம்னு நினைச்சேன். அதனால என்ன இருக்கு, காஃபி குடிச்சிட்டு போய் பார்த்துட்டு வருவோம். அப்பப்ப பாத்திருக்கேன் அஞ்சலியை பத்தி நீ பெருமையா பேசிருக்க, யாருதான் அதுன்னு பாப்போம். தாராளமா வா. காலேஜ்ல முடிஞ்சிருச்சாடி? அதெல்லாம் முடிஞ்சிருச்சுடி. இன்னும் ஒரே தொல்லையா போச்சு, இதுக்கு மேல காலேஜும் போக மாட்டோம், வேலை தான் தேடணும். ஆமாட்டி, ஒரே கடுப்பு தாண்டி. ஸ்கூல் முடிஞ்சா காலேஜ், காலேஜ் முடிஞ்சா வேலை, அப்பப்ப முடியல. அம்மா ஏதோ கேள்விப்பட்ட உனக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்கன்னு சொல்லி. ஆமாண்டி பாத்துட்டு இருக்காங்க. என்ன உனக்கு ஓகேவா? என்னடி பண்றது, ஓகேனாலும் ஓகே இல்லனாலும் சம்மதிச்சு தானே ஆகணும். ஆமாமா அதுவும் கரெக்ட் தான், ஓகேனாலும் ஓகே இல்லனாலும் சம்மதிக்க தான் செய்யணும். வேற என்ன பண்றது, நம்மளோட வழி அவ்வளவுதான். அதுதான் ஓகே, நீங்க பாருங்கம்மா, எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஓகே சொல்லுவேன், இல்லாட்டினா ஓகே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாழ்றது ஒரு வாழ்க்கை, அது சந்தோஷமா வாழணும்ல. அம்மா உங்க வீட்ல என்ன சொல்லியிருக்காங்க? எங்க வீட்ல மேரேஜ் பத்தி இப்போதைக்கு பேசலடி, பேசாத வரைக்கும் நல்லதுன்னு சந்தோஷமா இருக்கேன். ஆமாம்மா, பேசாத வரைக்கும் நல்லதுதான். பேசிட்டாங்க 1 மந்த்ல மாப்பிள்ளை பாத்துருவாங்க, 1 மந்த்ல கல்யாணம், 2 மாசத்துல கல்யாணத்துல முடிச்சு வச்சிருவாங்க அம்மா. அதான் பாரு என்ன ஃபாஸ்ட். பொண்ணு பார்க்க இன்னும் 2 நாள் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, என்ன பண்றாங்களோ தெரியல. அப்ப அடுத்த மாசமே கல்யாணம்னு சொல்லு. எங்களெல்லாம் கூப்பிட மறந்துடாதீ, கண்டிப்பா கூப்பிடுறேன். ஏ உன்னை கூப்பிட முடியாது, நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஃபர்ஸ்ட். அப்ப இப்போ ஏய் போடிடா, நீ தான் என்ன கண்டுக்கிறது இல்ல. கொஞ்சம் காலேஜ் இப்படி போறதுனால பிஸி ஆயிட்டேன்டி, அவ்வளவுதான். உனக்கு என்கிட்ட பேசுறதோட ரொம்ப பிஸி தாண்டி. சரி விடு, உன் கல்யாணத்துக்குலாம் என்ன மறக்காம கூப்பிடு. கண்டிப்பா உன்னை கூப்பிடாமலையா? கண்டிப்பா கூப்பிடுறேன் உன்னையும் அஞ்சலியையும். அஞ்சலி என்ன பார்க்கவே இல்ல, அதுக்குள்ள கூப்பிட்டுருவியான்னு. உன் ஃப்ரெண்ட் அஞ்சலி இப்ப அவளை மட்டும் கூப்பிடாம இருக்க முடியுமா? அவளையும் கூப்பிட்டுற விடு. சரி ஓகே, இப்படியே இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் தான் நினைக்கிறேன். அதாண்டி பயமா இருக்கு. இந்த மாப்பிள்ளை கிட்ட என்ன குறை சொல்றதுனே தெரியலடி. ஏதாவது ஒரு குறை இருக்கும், அதை பார்த்து சொல்லிடுறேன். அது தாண்டி முடியாது. எதுல பார்த்தாலும் இந்த மாப்பிள்ளை நல்லவரா இருக்காரு, நான் என்ன பண்ண முடியும்? அப்போ ஓகே சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. ஓகே சொல்லலாம். நான் 2 மாசத்துல கல்யாணங்கும் போதுதான் கொஞ்சம் பயமா இருக்குடி. இதனால என்னடி இருக்கு, நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கும் போதே ஓகே சொல்லிடுறி. உன்னோட லைஃப் அதுக்கப்புறம் சந்தோஷமா போகும்ல. பாக்குறேன்டி என்ன பண்றதுன்னு. கல்யாணம் வச்சா கண்டிப்பா உன்னை கூப்பிடுறேன். சரி ஓகேடி, டைம் ஆயிடுச்சு, நான் போறேன். ஆ ஓகேடி. நீயும் வா, அஞ்சலி தான் இருக்கா, பாத்துட்டு போயிடலாம். ஏய் இல்லடி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் சும்மா தான் சொன்னேன். இன்னொரு டைம் வந்தா வரேன். ஏய் என்னடி? ஏ டைம் ஆயிடுச்சுடி, சாரி சாரி, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வந்துடுறேன். ஒரு நாள் கண்டிப்பா வருவேன் அஞ்சலியை பார்க்க. சரி ஓகேடி, சரி பாய். அப்பப்ப கால் பண்ணிட்டு இரு. நான் கால் பண்றேன், நீ தான் எடுக்க மாட்டேங்கிற, பிஸியா இருப்ப போல. நீ ஃபோன் வந்தாலும் தூக்கி போட்டு உட்காரனால எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு மேல கால் பண்ண நான் பாத்துக்கிறேன். சரி ஓகேடி, கால் பண்றேன். ஆ ஓகே பாய். அம்மா இங்க யாருக்காக வந்த? ஏ பார்க்ல உட்கார சொல்லி போயிருந்தாங்க ஒரு அண்ணா, அவங்களுக்காக தான். பக்கத்து வீட்டுக்காரங்க அண்ணா தான், அவங்க கூட தான் வந்திருந்தேன். ஓ அப்படியாடி, ஓகேடி. அந்த அண்ணா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்னு சொல்லியிருந்தாங்க, என்னன்னு தெரியல. அண்ணா ஃபோன் அடிச்சுட்டு வராங்க, வரீங்களா இல்லையான்னு கேட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன். ஓ அப்படியா, சரி ஓகேடி, நீ போ. சரி ஓகேடி, பாய். ஆ பாய்டி.
ஏய் சரி ஓகே, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன்.
ஓடாத, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போடா. ஏ அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிருக்காங்க, அதுக்கு வரைக்கும் நீ தான் எங்க கூட இருக்கணும்.
ஏ அஞ்சலியை பார்த்துட்டு வந்துடுறேன், போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன்.
ஏ அஞ்சலி எவனும் தூக்கிட்டு போயிட மாட்டாடா, ப்ளீஸ் டா, தயவு செஞ்சு வெயிட் பண்றா. அவ பாட்டுக்கு வீட்ல இருக்க போறா, அனு தான் கூட இருக்காள், அப்புறம் என்னடா? ஏ அப்புறம் என்ன பயம்? அஞ்சலி எல்லாம் தைரியமான ஆள் தான். அனு கூட இருக்கும்போது அவளுக்கு என்ன கவலை?
ஒரு மாதிரி இருக்கு, போயிட்டு வந்துடுறேனே.
ஏ ஏதாவது அடிப்பேன்னு தெரியாதா? உன்னை நம்பி தானே அவங்க ரெண்டு பேரும் எங்களை விட்டுட்டு போனாங்க.
ரெண்டு பேரும் கை சூப்புற குழந்தைங்க, அதனால நீங்க ரெண்டு பேரும் இருந்துக்க மாட்டீங்களோ? அஞ்சலி மட்டும் அனு கூட இருப்பாளாம்.
டேய் அது வீடுடா, இது வந்து கொஞ்சம் பார்க்குடா.
சின்ன குழந்தைங்களான்னு நீங்க சுத்தியும் சின்ன குழந்தைங்க தானே விளையாடிட்டு இருக்காங்க, அப்புறம் என்ன பயம்?
இப்போ உன் பிரச்சனை தான் என்ன?
வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அஞ்சலிக்கு போன் அடிச்சு பேசு போ.
சரி ஓகே, அவ போன் மட்டும் எடுக்கலன்னா நான் வீட்டுக்கு போவேன்.
ஓகேடா, போன் எடுக்கலனா பாத்துக்கலாம், நாங்களும் உன் கூட சேர்ந்து வீட்டுக்கு வரோம்.
ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்கன்னா இருந்துக்க மாட்டீங்க பாத்தீங்களா?
இல்லடா அஜய், அது உனக்கு புரியாது அஜய். அதுதான்க்கா அவனுக்கு புரியாதுக்கா, இவனும் வளர வேண்டிய புள்ளக்கா.
அப்புறம் எதுக்கு என்ன கூட வச்சிருக்கீங்களா? நான் இன்னும் வளரவே இல்லையே.
ஏ அது வந்து
வந்து போய்
ஏ அதெல்லாம் உனக்கு புரியாதுடா சொன்னாலும். ஆமா அஜய்க்கெல்லாம் அது புரியாது.
உங்க ரெண்டு பேத்தையும் ஏன் தலையில கட்டிட்டு அவங்க போயிருக்காங்க பத்தியா, அவங்களும் சொல்லணும்.
ஏய் எங்களுக்கு தாண்டா ஐஸ்கிரீம் அங்க போயிருக்காங்க.
ரொம்ப முக்கியம் ஐஸ்கிரீம்.
ஆமா எங்களுக்கு ரொம்ப முக்கியம் தான்.
அதுக்காக அவங்கள இங்க இருந்து அங்க வரைக்கும் நடக்க விட்டுருக்க.
ஏ ஆமாண்டா, அதனால என்ன இருக்கு? அதானே எங்களுக்காக ஐஸ்கிரீம் கூட போய் நடந்து போய் வாங்கிட்டு வர மாட்டாங்களா?
அவங்களுக்காக ஒரு நாள் நீங்க நடந்து போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருது.
ஏ சாம்காக என்னென்ன செஞ்சேன்னு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் தெரியாதுடா. அதான் நான் என் அஜுக்காகவே நான் அவ்வளோ செஞ்சிருக்கேனே.
வாயிலேயே நல்லா வச்சு செஞ்சிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது.
ஓவரா பேசணும்னு வையே, அவ்வளவுதான் உனக்கு. போனா போது, சின்ன பையன் பேசிட்டு இருக்கான்னு விட்டா ஓவரா பண்ணிட்டு இருக்கியா நீ? உன்னோட ஐஸ்கிரீம் நான் எடுத்து சாப்பிடுறேன் இல்லையான்னு பாரு.
மாத்தாயே எடுத்து நல்லா சாப்பிட்டுக்கோமா நீ. எனக்கு அந்த ஐஸ்கிரீமே வேணாமா, நீயே சாப்பிடு.
எதுக்கு பாப்புற? நீ கண்ணு வச்சிருவ, எனக்கு வயிறு வலி வரும். இதெல்லாம் தேவையா எனக்கு?
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம், நீ கொஞ்ச நேரம் வாயை மூடி சும்மா நின்னு. வேலை செய்யறவங்களையும் நீ செய்ய விட மாட்ட போல, நீயே பேசி.
நான் தானே,
நீயே தான் இந்நேரம் அஞ்சலி இருந்திருந்தா நீயே இப்ப கூட போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டே.
அது நீ சொல்லக்கூடாது, அது நான் போயிட்டு வருவேன்.
ஆரம்பிச்சிட்டீங்களா ஃப்ரெண்டோட சண்டைய? அஞ்சலிக்குன்னா போய் வாங்கிட்டு வருவானா? சாமு அர்ஜுன் அண்ணாவும் போயிருந்தா மட்டும் தப்பாங்கா? எனக்கு அதுல ஓவரா இல்லையா? எனக்கு ஒரு டவுட், நீ ஏன் அஞ்சலி பிடிக்காம தானே கல்யாணம் பண்ண, அப்புறம் என்ன இவ்ளோ பாசம்?
ஏ உனக்கு புரியாத, ஒருத்தவங்க நம்ம கையை பிடிச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்கணும்.
அத்துக்கோ ஷாலு கரெக்டா சொன்ன அஜய். நீங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களாக்கா? அவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான்.
நான் சும்மா சொல்லிட்டு இருக்கேனா?
வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருப்பா, அதெல்லாம் கேட்க முடியுமா அஜய்?
முடியாது முடியாது, உனக்கும் முடியாது. சாம் கிட்ட சொல்லி உன்னை நாலு போட சொல்றேன்னா இல்லையான்னு பாரு.
என் மேல அடிக்கிறதுக்கு கை வச்சிருவானான்னு?
அவ அடிக்கிறானோ இல்லையோ, நானே உன்னை அடிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு.
ஃப்ரெண்ட மட்டும் அடிச்ச நீ அப்புறம் அவ்வளவுதான், நீ இருக்க மாட்டடா.
என்ன பண்றது, அடிக்க முடியாதே.
அடிச்சாலும் கடைசியில நீ தான் வருத்தப்பட போற. அச்சோ அடிச்சிட்டமே அடிச்சிட்டமேன்னு. ஐயோ உங்க சண்டையை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. கீச் கீச், நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவுல அஜய் மாட்டல, உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல தான் நான் மாட்டியிருக்கேன். அக்கா இதெல்லாம் ஃப்ரெண்டோட சண்டை, நீங்க அதெல்லாம் கண்டுக்க கூடாது. பார்க்குக்கு வந்து அந்த சண்டை தேவையாமா? அமைதியா இருங்கம்மா. உங்களுக்கு கொஞ்சம் பொறாமக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட் இல்லைன்னு. அத்தியா கடைசியில ஏன் பக்கமே நீ வந்துட்ட. அது சும்மாக்கா, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. அம்மம்மா நீ பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்க முடியுமா? நீயே ஒரு சின்ன குழந்தை மாதிரி கிச் கிச்சுன்னு அதெல்லாம் கேட்க முடியுமா? அக்கா எனக்கு ஏஜ் 26, என்ன பார்த்த குழந்தைன்னு சொல்லிட்டீங்க.
வேற ஒண்ணும் இல்லடி, கரெக்டா தானே சொன்னாங்க, தப்பா எதுவும் சொல்லலையே.
ஏ அஜய் என்னடா இப்படி பண்ணிட்ட?
ஆமாமா இப்படிதான் பண்ணுவேன். பேசணும்ல இவ்வளவு நேரம் வாய்க்கிலேயே பேசு. இப்ப பேசுமா, இப்ப பேசு.
என்ன பார்த்து சின்ன குழந்தைன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேல நான் பேசவே மாட்டேன்.
அப்பா வாயில டேப்ப போட்டு ஒட்டிடுறேன் பேசாம.
உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா இருந்துடுறா அஜய். அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அப்புறம்டா என்ன கொலகாரியா பாத்துறாத, அப்புறம் நீ இருக்க மாட்ட.
நீ கொல்ற வரைக்கும் என் கை பூசை போட்டுட்டு இருக்கோம்ல.
ஆமா பூசை போட்டுட்டு தான் இருக்க போகுது. என் ஃப்ரெண்ட் ஒண்ணு செஞ்சா நீ ஏத்துக்க மாட்டியான்னு.
ஆமாமா நீ கொலை பண்ணுவ, அதையும் நான் ஏத்துக்கிறேன். என்ன பண்றது, கடைசியா ஃப்ரெண்டுன்னு போயிட்டு ஏத்துக்க தானே செய்யணும்.
அக்கா பாத்தீங்களா எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்ப? இப்ப சண்டை போடுவோம், எனக்காக அவன் செய்வான், அவனுக்காக நான் செய்வேன். ரெண்டு பேரும் பாலாங்குடியில விழுகாம இருந்தா சரிப்பா, வாயை மூடிட்டு அமைதியா நின்னுங்க. ஏ நீ அஞ்சலிக்கு கால் பண்ற.
ஏ ஆமா, இவகிட்ட பேசிட்டு அதை மறந்துட்டேன். போன் எடா அஞ்சலி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் எடுப்பாடா, அமைதியா இருடா.
அப்பப்பா என்ன ஒரு புருஷனுக்கு பிஜிஎம். எடு எடு, சீக்கிரம் போன் எடு பாப்போம்.
ஹீரோ அஜய் கிட்ட எல்லாத்தையும் சொல்றேனால என் பாரு.
நீ மட்டும் எல்லாத்தையும் சொன்ன இங்க நடக்கிறதே வேற பாத்துக்கோ. அவன் கிட்ட நார்மலா தான் பேச, நீ ஏதாவது மாட்டி குடுக்கற மாதிரி பேசுன அவ்வளவுதான். நீ
ஏய் ப்ளீஸ் விட்டு வரும்.
சீக்கிரம் போன் எடுத்து பேசு.
ஹலோ அஜய்.
ஹலோ அஞ்சலி, என்ன ஒரு மாதிரி குரலா இருக்கு?
ஏய் அது இல்ல, நானும் அனுவும் கொஞ்சம் சிரிச்சிட்டு இருந்தோமா, அதான் கொஞ்சம் தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல.
சரி ஓகே, அனு அங்கதானே இருக்கா?
ஆ இங்கதான் இருக்கா அஜய்.
சரி ஓகே, அவ இருக்காளா இல்லையான்னு கேக்குறதுக்கு தான் கால் பண்ணேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க வந்துருவோம்.
ஆ சீக்கிரம் வாங்க அஜய்.
ஏய்.
சரி ஓகேடா, அப்புறமா கால் பண்றேன்.
ஆ சரி அஜய். ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அஜய்.
ஏதாவது சொன்ன அவ்வளவுதான். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்டா.
ஆ சரி அஜய். டேய் இப்போ நிம்மதியாடா? அவகிட்ட ஃபோன் பேசிட்ட போதும் தானே?
போதுமா போதும். ஒரு மாதிரி மனசு இருந்துச்சேன்னு சொல்லி தான் போன் அடிச்சேன்.
ஐயோ இப்போ அவ மட்டும் ஃபோன் எடுக்கலன்னா அவ்வளவுதான். ஏன்டா?
போன் எடுக்கலன்னா டைரக்டா வீட்டுக்கு போயிருப்பேன்.
அதுதான் நல்லாவே தெரியுதே அஜய், இவ்ளோ பாசமா.
ஏன் இருக்க கூடாதா என் வைஃப் மேல?
டேய் நீ எல்லாம் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணியா?
அவ எனக்கானவன் ஆனதுக்கு அப்புறம் பிடிச்சா என்ன பிடிக்கலன்னா என்ன, அவ கூட தான் நான் இருக்க போறேன்.
அதான் நல்லாவே தெரியுதேடா உன் பாசம் மண்ணாங்கட்டியெல்லாம்.
எனக்கு எப்போதுமே அஞ்சலி மேல ஒரு தனி பாசம் தானே.
அப்பப்பப்பா அது நல்லாவே தெரியுதுப்பா. எங்களுக்கு கூட படபடன்னு இல்ல, உனக்கு இருந்துச்சு பாத்தியா, அங்க நிக்கிறடா.
அது என்னன்னு தெரியல, அவ தடியா இருக்கால, அதனாலதான் கொஞ்சம் பயம் வந்துருச்சு.
டேய் எங்கடா தனியா இருக்கா? அண்ணன் கூட தானடா இருக்கா. எங்களெல்லாம் இந்நேரம் விட்டுட்டு போயிருப்படா.
அப்படியே பண்ணிருக்க மாட்டேன், உங்களையும் கூப்பிட்டுட்டு போயிருப்பேன்.
அதுதான் நல்லாவே தெரியுதே. நீ விட்டுட்டு போவியா விடாம போவியா நல்லாவே தெரியுதே.
ரொம்ப பேசாதடி, அமைதியா இருடி.
யாரு நான் ரொம்ப பேசுறேனா? ஓவரா பண்ணாதடா நீ.
ஆமா நீ தான் ரொம்ப பேசுற.
ஐயோ பார்க்குக்கு வந்து உங்க ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? அமைதியா இருங்களே.
அக்கா பாருங்க ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்கக்கா.
யாரு நான் ரொம்ப பண்றேனா? நீ தான் ரொம்ப பண்ற. இப்ப சாம் நீ தனியா இருந்தா அவன் படுத்தப்பட மாட்டான்.
ஐயோ சாரிப்பா, தெரியாம சொல்லிட்டேன் உன்ட்ட. உன்ட்ட இனிமே பேசவே மாட்டேன்டா. என்ன சொல்லணும் பேசுனது?
ஏ நான் சும்மா ஒரு பேச்சுக்கு கத்துனேன்.
அதுக்குன்னு பைத்தியம் இப்படியே கத்துவ? நான் பயந்துட்டு தெரியுமா உன்னை கஷ்டப்படுத்திட்டோன்ட்டு.
ஓஹோ அப்படி வேற இருக்கும். நான் சும்மா உன்கிட்ட விளையாடலாமேன்னு கத்துனேன்.
கத்துவ கத்துவ நல்லா கத்துவடா நீ. இனிமே என்கிட்ட விளையாடுறேன்னு ஏதாவது பண்ணா அவ்வளவுதான் உனக்கு.
எதுவும் பண்ணலாமா விடு. ஆமா இவங்க ஐஸ்கிரீம் வாங்க போனாங்களா இல்ல என்ன பண்ண போனாங்க? இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு இன்னமும் காணோம்.
அதுதான் தெரியல, அங்கேயே உட்கார்ந்து எங்களுக்கு தெரியாம ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வர போயிருக்காங்களா?
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஏ அஜய், அதெல்லாம் உனக்கு புரியாது. எங்களை விட்டுட்டு அவங்க மட்டும் சாப்பிட்டு இருந்தாங்க அவ்வளவுதான்.
எதுமா உங்களை விட்டுட்டு அவங்க சாப்பிட போறாங்க.
ஆமா சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அவ்வளவுதான்.
சரி வாங்க போய் உட்காருவோம்.
அப்பா சாருக்கு இப்பதான் தோணி இருக்கு போல எங்களை உட்கார வைக்கணும்னு. எவ்வளவு நேரமா நின்னுட்டு இருக்கோம்.
ஆமா சொல்லு, எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கோம், வா போய் உட்கார்றான்னு ஏதாவது சொன்னானா?
அஞ்சலிக்கு ஒண்ணுனா எங்களெல்லாம் மறந்துருவலடா.
அப்படியெல்லாம் இல்ல, ரொம்ப பேசாத.
ஆமா அஞ்சலி நானே எங்களெல்லாம் மறந்துட்டியே, போய் உட்கார்ந்துடலாம்னு கூட சொல்லலையே.
சரிம்மா ரொம்ப பண்ணாதீங்க, வாங்க போய் உட்காரலாம். அப்புறம் அவங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவாங்க, வந்து சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
ஆமாப்பா வாங்க போய் உட்காரலாம். செம்ம கால் வலிக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருந்தேன்னா இங்கே உட்கார்ந்துருவேன் போல.
அப்ப நீங்க உட்காரலாம்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஏய் நீ சொல்றியா இல்லையான்னு பார்த்தேன், ஆனா சொல்லவே இல்லை நீதான்.
சரிம்மா இப்ப சொல்லிட்டேல வா.
சரி வா போலாம். வருண் ப்ளீஸ் கையெடு வருண், வருண் எடு வருண் ப்ளீஸ் வருண், வருண் வருண் ப்ளீஸ் விடு வருண்.
இன்னைக்கு நீ எனக்கு சொந்தமாக போற.
வருண் உன் கால்ல கூட வேணா விழுகிற வருண் விடு வருண்.
இன்னைக்கு நீ எனக்கு பொண்டாட்டியாக போறடி. பாவு யாரு வந்து உன்னை காப்பாத்துறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
ப்ளீஸ் வருண் விட்டுரு வருண், உன் கால்ல கூட விழுகிற ப்ளீஸ் வருண். அனு அஜய் எல்லாம் எங்க இருக்கீங்க வாங்க. வருண் சுத்தமா எனக்கு பிடிக்கல வருண், விடு வருண்.
நான் தான் சொன்னேன், நீ எனக்கு இன்னைக்கு பொண்டாட்டியாக போற. யாரு நினைச்சாலும் தடுக்க முடியாது.
தட்டுமா தொல்லை நீக்க தங்கத்தாமரை மகளே.
அனு எங்க இருக்க அனு? வா அனு. வருண் விடு வருண் ப்ளீஸ்டா.
நீ எவ்வளோ கத்தி கூப்பிட்டாலும் யாரும் இங்க வர மாட்டாங்க. நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். உன்னை யாருக்காகியும் எதுக்காகியும் விட்டு தர மாட்டேன்.
ஆ அஜய், டேய் இவன் எப்படி இங்க வந்தான்?
அஜய்,
மாட்டு நொச்சை நல்லா நடக்க போற நேரத்துல எப்படி வருவான்?
சாமி வேணா உன் நிழல் சாயற.
அஜய்,
அஞ்சலி அழுகாத, நான் வந்துட்டேன்.
அஜய் பயமா இருக்கு அஜய்.
நான் இருக்கே, பயப்படாத. என்னை தாண்டி அவனால ஒன்னும் பண்ண முடியாது.
ரொம்ப thanks Ajay.
என்னை தாண்டி அவனால ஒன்னும் செய்ய முடியாது, கை கூட வைக்க முடியாது.
உன்னை பார்த்ததும் உயிர் தூண்டவே உதடுகள் தாண்டி தெரிக்கின்றதே. தரிசான என் நெஞ்சில் விழுந்தாய விதையாக நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தா என் ஆயுள் நீளுமடி.
அப்படியே நம்ம போயிருவோம். இதுக்கு மேல நின்னுட்டு இருந்தோம் வையே நமக்கு தான் ஆபத்து. ஹலோ சார் நின்னுங்க. இவ்வளவு தைரியமா இருந்தா அஞ்சலி ரூம் வரைக்கும் நீ வந்திருப்ப. வந்ததும் இல்லாம அவ சாரிய புடிச்சு இழுக்கிறியாடா. டேய் அவ எனக்கு சொந்தமாகணும்னு தான் நான் அப்படி பண்ணேன். சீ, கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? ஒரு பொண்ணு விருப்பம் இல்லாம கை வைக்கிறிய, வெக்கமா இல்ல? ஏய் ரொம்ப பேசாத. இதுல போன்ல அவ அழுந்துகிட்டு இருக்கா, அழுகாம பேச நீ சொல்லி வேற கொடுத்திருக்கியாடா. அவ ரூமுக்கு வந்ததே தப்புன்னு நான் சொல்றேன், அவ சாரிய வேற நீ புடிச்சிருக்கல. நீ உன்ன மாதிரி ஆள் இருக்கனால தான்டா பொண்ணுங்க இன்னமும் பயப்படுறாங்க. டேய் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காத. நான் அப்படி தான்டா பேசுவேன், என்னடா பண்ணுவ? அவதான் உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றல, அப்புறம் எதுக்குடா அவ பக்கம் வர நீ? டேய் அவ எனக்கு மட்டும் தான்டா சொந்தம், வேற யாருக்கும் அவளை விட்டு தர மாட்டேன்டா. பேசாம இருந்தாரா ஏதாவது பேசின வாயை உடைச்சிருவேன். யாரும் இல்லாத போது வந்திருக்கே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல. முடிஞ்சா நான் இருக்கும் போது வந்திருக்க வேண்டியதானே. டேய் நீ இருக்கேன்னு சொல்லிதான் நான் வந்தேன், நீ இல்லாதது எனக்கு தெரியவே தெரியாது.
அஜய் அவன் போய் சொல்றான், நீங்களாம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு தான் அவன் வந்திருக்கான்.
என்ன அஞ்சலி அவன் வந்தோடனே திமிரா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா அவனுக்கு. டேய் என் வைஃப மிரட்டுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லடா. இன்னொரு வாட்டி என் வைஃப் பக்கம் நீ வந்த அவனை சும்மா விட மாட்டேன் உன்னை. நான் வருவேன்டா, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா. நானும் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன்டா, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்ப வந்ததுக்கே உன்னால கொன்றுக்கணும், போனா போதுன்னு விடுறேன்.
அஜய் அவனை போக சொல்லுங்க அஜய். அவன் என் கண்ணு முன்னாடியே நிக்க வேணாம், அவனை போக சொல்லுங்க. பயமா இருக்கு அஜய், அவனை போக சொல்லுங்க.
நான் உன் கூட இருக்க வரைக்கும் யாரும் உன் மேல கை வைக்க முடியாதுன்னு சொல்லி நீ பயப்படாத. எப்போதுமே நான் உன் கூட தான் இருப்பேன்.
அவனை போக சொல்லுங்க, அவனை இங்க நிக்க வைக்க வேணாம், போக சொல்லுங்க அஜய். அவ்வளவு தூரம் என்ன மிரட்டி வச்சுட்டான், போக சொல்லுங்க அவனை. நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? நீங்க மட்டும் வரலன்னா என்னத்துக்கு ஆயிருக்கிறது? என்ன ஏன் அஜய் தனியா விட்டுட்டு போனீங்க?
நான் தான் சொல்றேன், உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூட தான் நிப்பேன், கவலைப்படாத.
ரொம்ப பயந்துட்டேன் அஜய். அவனை போக சொல்லுங்க அஜய், அவன் இங்க நிக்க வேணாம்.
ஏ அஞ்சலி ரொம்ப திமிரா.
அஜய் அவனை போக சொல்லுங்க, அவன் பேச வேணாம்னு சொல்லுங்க. அவன் பேசினானா அவ்வளவுதான் அஜய், அவனை போக சொல்லுங்க.
சரி சரி பயப்படாத அஜய், நான் தான் சொல்றேன், அவனு போக சொல்லுங்க.
அவன் இங்க நிக்க வேணாம், அவனை எனக்கு பிடிக்கல அஜய், சுத்தமா பிடிக்கல. என்கிட்டயே தப்பா நடந்துக்க பாக்குறான் அஜய், எனக்கு சுத்தமா பிடிக்கல அவனை. இவனையே ஃப்ரெண்டா இருந்தமான்னு நினைக்கிற அளவுக்கு கேவலப்படுத்திட்டா அஜய். சரியா எப்படி பிடிச்சு வச்சிருந்தான் தெரியுமா? எனக்கு பயமாயிருச்சு அஜய்.
சரி ஓகே, ரிட்டர்ன் அவனை ஒரு அடி போட்டிருக்கலாம்ல.
நான் ரொம்ப பயந்துட்டேன் அஜய், அவனை போக சொல்லுங்க.
அவதான் சொல்றாள, கிளம்புடா. ஏ அஞ்சலி.
ஏச்சி, என் பேர் கூட கூப்பிடாத, போடா. இனிமே என் பக்கம் கூட நீ வந்துடாத.
அஞ்சலி, திமிரா பேசிட்டு இருக்காத, என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என் அஜய் இருக்க வரைக்கும் உன்னால எதுவும் பண்ண முடியாதுடா.
அஞ்சலி, நீ ஏன் சொல்ற?
இப்ப புரிஞ்சுக்கிட்டு நீங்க இருக்க வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாது அஜய்.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, அடி நீதான்.
கேட்டுக்கிட்டல, கிளம்புடா. ஒரு நாள் வருவ, அவளை எனக்கு சொந்தமா ஆக்கிக்குவேன். முடிஞ்சா பண்ணிக்கோடா, கிளம்புடா. உன்ன மாதிரி ஆள் கிட்ட எல்லாம் நல்லவங்க என்னைக்கும் மாட்ட மாட்டாங்க, கிளம்பு. என் அஞ்சலி நிழல கூட உன்னால தொட முடியாது. அன்னைக்கே உன்னால கொன்றிருக்கணும். போனா போதும் விட்டல, என்ன சொல்லணும்?
ஏன் அஜய் இது என்கிட்ட சொல்லவே இல்ல?
அது அவ்வளவு பெரிய விஷயம்லாம் இல்ல, அமைதியா இரு. வெளியில போடான்னு சொன்ன உன்னை. போறண்டா, போய் தொலைற. ரிட்டர்ன் நான் வருவேன், வரமாட்டேன்னு மட்டும் நினைக்காத. ஏச்சி, கிளம்பு.
ரொம்ப ரொம்ப thanks Ajay. நீங்க வரலன்னா நேரம் நான் இறந்திருப்பேன் அஜய்.
அப்படியெல்லாம் பேசாத அஞ்சலி. ரிட்டர்ன் அவனை அடிச்சிருந்தானே இவ்வளவு தூரம் வந்திருக்குமா?
சாரி அஜய்.
சாரி எல்லாம் வேண்டாம், விட, அழுகாத. இனிமே அவன் உன் பக்கம் வந்தானா நீயே அவன் கிட்ட பேச அடி. எவன் என்ன கேக்குறான்னு நான் பாத்துக்கிறேன்.